பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இளம் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து அதனை வீடியோவாக பதிவு செய்து மிரட்டி வந்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி அனைவரையும் பதற வைத்துள்ளது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் பலரும் குரல் எழுப்பி வருகின்றனர். மேலும் பல்வேறு நடிகர் நடிகைகளும் இந்த சம்பவம் குறித்து தங்களது கருத்துக்களையும் கண்டனத்தையும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பொள்ளாச்சி சம்பவம் குறித்து சிம்பு பேசிய வீடியோ பதிவு ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் நடிகர் சிம்பு அனைத்து தாய்மார்களும் தங்களது பிள்ளைகளிடம் விருப்பமில்லாத பெண்ணை தொடுவது அம்மாவை தொடுவது போல என்று சொல்லி வளருங்கள் என்று பேசியுள்ளார்.
டெய்லி உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்க. ஒரு விருப்பம் இல்லாத பொண்ணை தொடுறது உங்க அம்மாவை தொடுற மாதிரி தான். எல்லா தாயும் ஒரு ஒரு நாள் ஒருத்தன் தொடுறான்னு பார்ப்போம், ஒரு பொண்ணை தொடவே மாட்டோம். என்னன்னா இப்படி ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பிள்ளைகிட்ட பேசுறதுக்கே நம்மளுக்கு அருவருப்பா இருக்கும். படாதீங்க. உங்க புள்ள அந்த ஒரு ஒரு பொண்ணையும் உங்க பொண்ணா நினைங்க. அந்த ஒரு ஒரு பிள்ளையும் உங்க பிள்ளையா நினைச்சு எல்லாரும் பேசுங்க, சொல்லுங்க. நம்ம பிள்ளைங்க நம்ம எப்படி நம்ம எப்படி சொல்லி கொடுத்து இது பண்றோம். யாருமே இங்க பிறக்கிறவன் யாருமே கெட்டவனும் கிடையாது, நல்ல.
ஆனால் இந்த வீடியோ சிம்பு பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்திற்காக பேசிய வீடியோ அல்ல. இது கடந்த ஆண்டு வெளியான எழுமின் படத்தின் இசை வெளியீட்டு விழாவின் போது பேசியது. ஆனால் தற்பொழுது பாலியல் குற்றங்களை பற்றி சிம்பு முன்பே பேசியுள்ளது அனைவரையும் பாராட்டையும் பெற்று வருகிறது.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.